ஜதவுனா தின்னு வித்தா துமி கென்னங்கன்ரா முன்னு துமி தில்லகன் சோடதி கொன்னி அப்புனா.
அஸ்கிதங்க நமஸ்கார். Sourashtra World Dinesh Babu. ஹிந்த கோட் காய் சாத்த உரிய மெனதி, அத்தவி 10th +2 சோத பில்லனவி முதுல்லா தாம், பொல்டம் முதுல்லா தாம் கணின் கெணம் கடிதிராசி. தெல்ல பில்லனு அபி தெக்கி வத்தகரஞ்சாரியா, உண்டோட பில்லன் அபி இன்டர்வியூ ஹெல்ல சத்த. ஹிந்த அபி கோட் அவுரிய மெனதி, துங்க எல்லா பில்டிங் சாத்தலு கலைராயி தெய்டா பொல்டம். அவர மதுரம் சத்த அவர தெய்டா பொல்டமு தி பில்லனவி கெணம் கடிதிராசி. தெல்ல தி பில்லனு அபி ஹிந்தவி வெதுர் வதன் இன்டர்வியூ கெரத்த அவுரியா. தெல்ல பில்லனுகு கோன வத்தகராசி, கோன ஜவாப் சங்கராசி, இக்கதுர் அவி தெனு அவி கோன கெணம் கடிதிராசி மெனத்த அமி சேங்கனோ, அவ சேங்கன்.
அஸ்கிதங்க நமஸ்கார். மீ அவியினோ மதுரை சௌராஷ்டிரா மேல்நிலைப்பள்ளி தெய்டா பொல்டம் மெனனு. தெல்ல பொல்டமோட தலைமை ஆசிரியர் ஜே.ஜே. ஜோதிகுமார் வத்தகரரியா. அவர பொல்டம் அவியினோ நூற்றாண்டு விழா கண்ட பள்ளி. தெல்ல பொல்டமோட தாளாளர் ஐயா ஏ.ஆர். ஜெகநாத் ஐயா, நிர்வாகக் குழு உறுப்பினர்கள் அஸ்கிதங்க சப்போர்ட்டுமு அவர பொல்டம் அவினோ சொக்கட் சீரும் சிறப்புகன் சல்த ஹொயிலி சேத்த மெனத்த அஸ்கிதங்கல் கெனங்கன் சங்குலாரஸ். Sourashtra World YouTube சேனலுமு தினேஷ் பாபு மெனத்தன் அவினோ அவர சமூகம் ஹுல்லா சேத்த உண்ட பற்றுமு அவர பில்லன், சௌராஷ்டிரா பில்லன் கோட் கோட் ஃபர்ஸ்ட் மார்க் ஹர்ராசி தெங்க பூராஜி உண்ட பேட்டி ஜெரியினு தெண்ட கெனம் கரராசி தெங்க எல்லா டைம் thanks சங்குலர்சி. தெல்லே டைமுக்கு அவர சமூகமு ஏ.எஸ். குருபிரசாத் மெனரே படுக்கோ 600க்கு 526 மார்க் ஹர்ரியா மெனத்தெல்லி சந்தோஷம் கலாலரசி.
நமஸ்கார் பாபு.
அஸ்கிதங்க நமஸ்கார் தான்.
நமஸ்கார்.
மர நாவி ஏ.எஸ். குருபிரசாத், மேவி சௌராஷ்டிரா ஹை ஸ்கூல் துதிரியா. மர கேர் நாவி அங்கியா, மர அங்கேர் நாவி பலூன். மேவி
இக்க மார்க் கடையா?
+2 மை மார்க் அவி 526 கர்ரியா, கட் ஆஃப் அவி 195.5 கர்ரியா.
ஓகே. தூ அவி ஏம் கேரி தூ அவி எல்லா மார்க் கடையகி கோன பாபு?
கட் ஆஃப் உச்சி ஏம் கேரி சொல்லியா.
கட் ஆஃப் உச்சி ஏம் கடையா. ஓகே. பாபு, அத்த +2 மவி இக்க மார்க் ஹரசி, தூ கொல்ல மாதிரி தூ அவி சோதை?
அவர கிளாஸ் மாவி டீச்சர்ஸ் அவி ஹெடனு, மேவி அடுத்த துனுஜி அவி ஹெடரே சொக்கட் அப்சர்வ் கெல்லினு, சொக்கட் ரிவைஸ் கெல்லுகு கிளாஸ் மொண்டாலு. அடுத்து கொம்ம ஜன ரிவைஸ் கெல்லத டவுட் காய் அவர்ஸ் மெனதி, அடுத்த துனுஜி புசு சாதல் காய் சால அவரணி கோணம் ஓதாம் சு. தெல்லகத்த நோவி சொக்கட் அவி டிப்ஸ் ஹங்கன். தெல்ல டிப்ஸ் அவி சொக்கட் சோடு. கரஸ்பாண்டன்ட் சார் அவி மொய் ஜுக்கு கொச்சிரியா, HM, AHM அவி மொய் ஜுக்கு சப்போர்ட் கெரியா, டீச்சர்ஸ் அவி தங்க கலையவாடமு மொய் சொக்கட் சேடிதி இல்ல மார்க் அடுத்த உதவி கெரியா. Thank you.
బాబు, તો ಇಕ್ಕ ಫಸ್ಟ್ ಮಾರ್ಕ್ ಹರಸಿ, ತೋರ ಕ್ಲಾಸ್ ಟೀಚರ್ಸ್ನು ಇಕ್ಕದೂರ್ ಅವಿ ತಗೋ ಸಿಕಟಿನು, ಕೋಣ ಸಿಕಟಿಯಾಸ್?
ಅವರ ಪೊಲ್ಡಮು ಕಾಮ್ ಕರರೆ ವದ್ಯಾನ ಅಸ್ಕಿದನು ಜುಕ್ಕು ಅನುಭವಂ ಸೇತನು. ತೆಲ್ಲ ವದ್ಯಾನ ಅವಿನು ಅನುಭವಂ ಅವಿನು, ತೆಲ್ಲಂಗ ಅನುಭವಂ ಅವಿನು పిల్లను అవిను తెల్ల రీచ్ ಹೋತ ಮಾರಿ, పిల్లను ಚೊಕ್ಕೊನ್ ಮುರೈಮ್ ಟೀಚ್ ಕರರಿಯ. ವದ್ಯಾನ ಘನಂ ಸೇತದಾನು పిల్లను మిల్లి ఘనం ಅಬ್ಬತ ಮಾರಿ ಅವರ ವದ್ಯಾನ ಚಲ್ತಗಲ್ಲಿ ಸೇತಮನಿ ಮಿಲ್ಲಿ ತುರಲ್ ಕಳಲಾರಸ್.
ಕ್ಲಾಸ್ ಮೈ ಅವರ ಸಾರ್ ಸೇಡಿದನು, ಮೀ ಅವಿ ಚೊಕ್ಕಡ ಅಬ್ಸರ್ವ್ ಕೆಲ್ಲಿನು, ಕಾಯಿ ಡೌಟ್ ರಸ್ ಮನದಿ, ಗೊಮ್ಮ ಜವು, ಯೂಟಿ ಸವು, ತೆಲ್ಲಾಮಲ ಕಾಯಿ ಡೌಟ್ ರಸ್ ಮನದಿ, ಸಾದಲ್ ಪುಸು. ಸಾದಲ್ ಪುಸಿನು ಕಲಲುಕು. ತೆಲ್ಲಾಮ ಕಲಲಿಗಿನು ರಿವೈಸ್ ಕೆಲ್ಲುಕು. அடுத்து ஃபைனல் எக்ஸாம் ஜி ಚೊಕ್ಕಡ ಚೋದಿ ಏಕಲು. ರಿವೈಸ್ ಕೆಲ್ಲಿ ಚೋದಲುಕು.
ಬಾಬು, ತೋ ವದ್ಯಾರ್ನು ಇಕ್ಕದೂರ್ ತಗೋ ಅವಿ ಹೆಲ್ಪ್ ಕೆರಾಸ್?
ಕಾಯಿ ಗೈಡ್ ಬದವನ ಖಡಿದನು, ಹೆಲ್ಪ್ ಕೆರಿನು, ನೋಟ್ಸ್ ಕಾಯಿ ಇಕ್ಕಿಸನ್ ಮ್ಯಾಥ್ಸ್ ಕೆರಿಸನ ಮನದಿ, ನೋಟ್ಸ್ ತಿ ಹೆಲ್ಪ್ ಕರನ್. ತೆಲ್ಲ ಮಾಯಿ ಹೆಲ್ಪ್ ಕರನ್.
તે ಹೊಜಾದ ಅವಿ, ತೋತಾದೆ +2 ಮವಿ ಇಕ್ಕ ಮಾರ್ಕ್ ಹರಸ್, ಮಾರ್ಕ್ ಹರಸ್ ಸ್ಕೂಲ್ ಫಸ್ಟ್. ತೂ ಚೋದೆ ಮಾದಿರಿ ತೋರ ಪಿಲ್ಲನ ಚೋರಾನ್ ಕಾಯಿ, ತೆಂಗ ಕಾಯಿ ಟಿಪ್ಸ್ ಜನಮ್ನಿ ತೋ ಹುಡಾರಿ?
ರಿಲ್ಯಾಕ್ಸ್ ಕನ್ ಚೋದೋ, ಟೆನ್ಷನ್ ಇಲ್ಲ, ಚೊಕ್ಕಡ್ ಪ್ರಾಕ್ಟೀಸ್ ಕೇಸೋ, ಮ್ಯಾಥ್ಸ್ ಮುಖ್ಯಂగా ಪ್ರಾಕ್ಟೀಸ್ ಕೇಸೋ, ಮ್ಯಾಥ್ಸ್ ಪ್ರಾಕ್ಟೀಸ್ ಕರದೀಸಿ ಕடைಸಿ ವೇಳೆ ತೊಂಗ ಹೊಡನ್ ರಾಯಿ ಎಕ್ಸಾಮ್ ಕತ್ತಲ್ ಎಲ್ಲ ಮನು.
ನೆಕ್ಸ್ಟ್ ತೋರ ಏಮ್ ಕಾಯ?
ಸಾಫ್ಟ್ವೇರ್ ಫೀಲ್ಡ್ ಕಾಮ್ದಾನೆ ಮೆಲ್ಲರಿಯ.
ಸಂತೋಷ. ಕಂಡಿಪಾ ತು ಮೆಲ್ಲ ಮಾರಿ ತೋ ಅಚೀವ್ಮೆಂಟ್ ಕೇರ್ತಮ್ ಸರಿ. ಇದು ಎಕ್ಕಡ ವಾಯ್ತು. ತೋ ಪೊಲ್ಡಮುಗು ವದ್ಯಾರ್ನಗು ಸಿಕ್ಕಿದಂಗ ತೋ ಅವಿ ಘನಂ ಖಡಿದಿರಸಿ. ತವಿ ಎಲ್ಲ ಬಾಬು ಸಪೋರ್ಟ್ ಕೆರಸಿ. ಅತ್ತವಿ ತನ್ನ ಮಾಯ್ ಬಾಪ್ ಜೋಲ್ ಅವಿ ಬಾಬಿನು.
ಅವರ ಪೊಲ್ಡಮ್ ಅವಿನು ಮೊಟ್ಟ ಗ್ರೌಂಡ್ ಸೇತ. ಪಿಲ್ಲನ್ ಖಳತ ಉಚ್ಚಿ ಮೊಟ್ಟ ಗ್ರೌಂಡ್ ಸುತ್ತಿ ಝಾಡುನ್ ಸಾಡಿ heart of the city ಮ ಮಂಜಿರಿ ಮನತ ಮಿಲ್ಲಿ ಸಂತೋಷಂ ಕಳಲಾರಸ್. ಇಲೇ ಮರಿ ಎಲ್ಲ ಪೊಲ್ಡಮ್ ಅವಿನು ಲ್ಯಾಬ್ ವಸತಿ ಚೊಕ್ಕಟ್ ಸೇತ. ಲ್ಯಾಬ್ ವಸತಿ ಮನರಿ ಅವಿನು physics lab, chemistry lab, biology lab மற்றும் computer lab. Computer லேபும் கம்ப்யூட்டர் வசதி சாடி சேத. ಇಲ್ಲ ಪೂರಾ ಕಿರಿದಿರಿ ಅವಿನು ಅವರ தாளாளர் ஐயா திரு AR Jagannath ஐயா மனத்த சந்தோஷம் கலலரசி.
சார், நமஸ்கார் சார்.
நமஸ்காரம் ஜி. மொர நாவ் சீனிவாச பாபு. ஆயின் வில்லாவரம் ரி அவரியா. மொர பாபு ஆயின் சௌராஷ்டிரா ஹை ஸ்கூலும் சோதரியா. +2 ஜோ அத்தம் சரி ஃபர்ஸ்ட் மார்க் ஹர்ரியா.
மொர நாவ் அவி சித்ரா. மீ அவி ஹவுஸ் ஒய்ஃப் கன் சாத்தா. பாபு சௌராஷ்டிரா பாய்ஸ் ஸ்கூலும் செச்சிர்த்த. அவர் தாதா பாபு அஸ்கிதன அவி எல்லா ஸ்கூலும் ஜி இன்ஜினியரிங், வக்கீல், பிசினஸ் கரராஸ், ಚೊಕ್ಕಟ್ ಅಸ್ಕಿದನು ಸಾತ ರಕಾಗು. ಮೊರ ಬೆಡಾಕ್ನ ಮೀ ಎಲ್ಲ ಸ್ಕೂಲುಮು ಚೊಕ್ಕಟ್ ಅವನಂಜಿ ಚೆಚ್ಚಿರ್ತ. ತನ ಅವಿ +1 ஹெடத்தல்ரி ஃபர்ஸ்ட் மார்க் ஹல்லே சத்த. அத்த +2 ஃபைனல் இயர் எக்ஸாம்ல தன ஃபர்ஸ்ட் மார்க் ஹர்ரியா. மொ துக்கு சந்தோஷம். எக அடி அடுத்து சோன ஹொரியா, இன்ஜினியரிங் அடி அடுத்து சோன மினி தன பிரேம பொடரியா. தெல்லகா அவி ஊன்றுகோல்கனு சௌராஷ்டிரா பாய்ஸ் ஸ்கூல் தாளாளர் ஜெகநாதன் சார், ஹெட்மாஸ்டர் சார், முன்னாள் ஹெட்மாஸ்டர் சார் VK Srinivasan sir, அத்த சத்த சார் ஜோதிகுமார் சார், அஸ்கிதனு ಚೊಕ್ಕಟ್ ಹೆಲ್ಪ್ ಕೆರಿಯಾಸಿ ಮೊರ ಬೆಡಾಗು. தெலே மாதிரி கிளாஸும் ஹெடரியா சாருன் மேடமுನು அஸ்கிதனு கொல்ல டைம் புசதிமுல பப்பு டவுட் கிளியர் ಕೆರಿ, தென ಚೊಕ್ಕ ಚೋದಿ மார்க் ஹடசி பப்பு. மொர கும்மா அஸ்கி தாதா பபுன் அஸ்கினு எல்லா ஸ்கூலும் சோதி ಚೊಕ್ಕಡು ಇಂಜಿನಿಯರಿಂಗ್ வக்கீல் அஸ்கினு ஹொய்ரியா. தெலே மாதிரி மொர பெடம்ல அத்த +2 ஃபர்ஸ்ட் மார்க் ஹடி கெனங் ஹடிதிரியா, ஸ்கூல் ஹடிதிரியா, மொக அவர பேரண்ட்ஸ் அங்க ஹடிதிரியா. சந்தோஷம். பப்பு எகடுத்து இன்ஜினியரிங் சோதஞ்சாரியா. தெங்க சார் ஆசீர்வாத் புர மொர பெடாக் ಚೊಕ್ಕಟ್ பஜ ஹோரியா.
பாபுக்கு அவி இக்கதூர் அவி சோதத்தக் ஹெல்ப் கெரியா?
மெனதி இந்தடி தெனவின் சோதரி ಚೊಕೊಟ್ ராய் தக. தெக்சி மீ அவின் ஒன்னி தெலமா அவின் காம் சுட்டு போற தெக தேன. சுக்கு சோதரா, சோதரா, சோதரா உடி தெக ஒன்னி இல்ல கின்ன போஸ் கின்ன. தென ஒன்னு இக்க சோத தும்சை சோதை. தெக டைம் கோபத்தல் சோதல் பூரா சுட்டோகு. தெலே மாதிரி தெங்க அம்ப full, full, full support. கொல்லராக மக காமு மக சர்க்கா உடரி பராட் ஜாத்த காமு மீ கெரரி ஸ்டிக்கர் ஏஜென்ட் ஒரு சில காம் சில பராட் கான் ஜில்லர ஓ மா மேக்ஸிமம் சொலவார் ஜா ராதி அவத்த 10, 10:30 ஹொய்யை. மேக்ஸிமம் மீ அவி இஞ்சத்த சாதத்த இர பில்லனு பத்தி பில்லனு இஞ்சி விடுறாரு மீ சொலவார் உட்டி பில்லனு உட்டி ஸ்கூல் ஜாத்தாலும் மீ பராட் நிக்கலரோ. மேக்ஸிமம் தெங்க சீல தும்சுன. மர அம்மா அம்மா அவினு மேக்ஸிமம் தெனனு சீலனு. தெக்சி அவினு நீ தெக அவினு துக்கு அவினு ஃபோர்ஸ் கண்ண. தென கலத்த ஜனவனா செஜிலியாவு. பா இல்ல ஃப்ரெண்ட்ஷிப் சனானு செச்சிதியாவு. சோதனா கொன்னி கடைசி அவினு சோதத்துல அத்தோலி அத்த +2 சோதத்துல கடைசி TV cable நக்கோனிசி ராந்த 2-3 மாசம் கேபிள் இல்லி ஹெட்டி. கொன்னி டிவி சானாங்கொனி 3 மாசம் கேபிள் எடித்தலி அது
தொல்லது. அவர தாளாளர் ஐயா நவீனு, அவர நுருன், அவர பில்லன்னு பூரா ஜுக்கு துதுரி அவராசனீனு. ஃபார் எக்ஸாம்பிள், நிலையூர், சக்கிமங்கலம், திருநகர், இல்ல ஏரியா பூரா அவினு பஸ் வசதி கெரினு, சேத்த கஷ்டம் போடற பில்லன் பூராகு பஸ்ஸும் அவி ஜீனு, சோத்த வச்சு பஸ் வசதி கெரிதிரிய மனத்தமிழி, துக்கு சந்தோஷம், இல்ல டைமு கலர்லாரசி.
அத்த அவி இங்க பேரண்ட்ஸ் அவி சுக்கடி இவனு செஞ்சாசி. காய் மனத்த அவரை என்னதி பிரேவுகனவி பில்லஞ்சல் கூலதி சுக்க சோதை மனத்த ஒட்டே கதமம் மனத்த வராதி. அதே மாதிரி இல்ல பபு அவி சாகாயி சுக்க சோதினு அது கெணம் கடிதிரசி. அப்புறம் முழுக்க காரணம் அவி தெங்க அம்பபான் அவி பட் பிரேவுகனு தெங்க அவி ஃபீட் கெரி தீராசி. சுக்கு சந்தோஷம். இதே மாதிரி அஸ்கி பேரண்ட்ஸ் அவி ஓ பில்லனுக்கு அவி அவி கேர் கென்னா. கண்டிப்பா கேர் கெரதிஸ் தெனு அவி சோதனு. இந்த கேர் கென்னாஜே துசுரா மாதிரி வார்டன் ஜாத்தம் கேஸ். பட் எல்ல புரா எக்ஸாம்பிள் பில்லனு இந்த மாதிரி ஒண்ட ஒண்ட பில்லன் அமி ஹெடத்தவரு கலாரசி. பில்லன் அவி இக்க சோர் சோதாராசி. தெங்க அட்மாஸ்பியர் கோனஸ் காய் கேசம் கலாத்த அவரசி. ஜுக்கு பில்லன் அவி வார்த்து பிஜாரஸ். ரீசன் காய் மெனதி, కొన్ని దిన కేర్ కెన్నాత కారణం జుకుదును అవి ఎగే పోయ. తెల్ల పురా అమి అమిస్ అవర పిల్లనుకు అమి అవి సీలిను, ಇಲ್ಲ మారి అవి పిల్లనుకు అమి అమిస్ గడ్డును లొత్త బిసడిను కాయ్ కెన్నగి కాయ్ పజం ని అవి ప్రయోగం సంగీనో అవి ఉడునో మెంతవి ఇక్క క్లియర్ గన్ అవి తెంగ మాయ్ బాబును సంగాసి. జుక్కు సంతోషం. బాబు, అత తు 6th రి అది 12th లుంగు తు ఇక్కదురు అవురసి. తు 6th రి కొల్ల మారి ర్యాంక్ కల్లే హోయదు?
7th 8th కల్లే హోదే, 6th రి 8th వరకు. அடுத்து 9th కడుతురి సెకండ్ ర్యాంక్ హడయా. அடுத்து 11th 12th రి ఫస్ట్ ర్యాంక్.
ఓ, సూపర్. ఇక్క ఇంప్రూవ్‌మెంట్. Good, good. తు అవి హార్డ్ వర్క్ కర్రని, తు అవి స్మార్ట్ వర్క్ కర్రసి. సరియా? స్మార్ట్ వర్క్ మనది తు అవి ఉండ ఉండదాలు తు 6th 7th plus 7th rank కర్రస్ తు. తెగ హొజా తు ఏం కెరి, ఓ సని చదువునయ్యా, సని చదువునయ్యా అని తయారీ తు అబ్జర్వ్ కెరీను, ప్లాన్ కెరీను తు చదువురియ మత జుక్కు కలాత అవరసి, జుక్కు సంతోషం. ಇಲ್ಲ మారి ప్రీ ప్లాన్ గన్ చోదరి పురా ఉంట కళై అస్కిదంగా తెల్ల ఎగే అవునా. తు జోల అవురి ఆల్రెడీ తు అవి ఇక్కదూర్ తు ముల్ల మార్క్ హత ముసిరి. ఉండ వద్యాను ఉంటారు అంద, అవుండ అవి తు ప్రీ ప్లాన్ గన్ తూస్కన్ సెల్ఫ్ గన్ కెల్లరిగే. తెల్లే తు అవి వద్యాను సెకండరియా, తెల్ల సెల్ఫ్ దియా చెరినుస్ తు ఇక్కదూర్ అవి కొల్ల పొల్లి అవురియా. జుక్కు స్మార్ట్ కన్ అవి తు ఎగే కెరీను. ಅವ್ರ ಸಮೂಹముగ అస్కిదంగా తు మాయ్ బాబును అస్కిదంగా తు అవి ఉండ నమ్ కలిసి జుక్కు సంతోషం.
ఇల్లే మరి ఇలా పొల్డం అవిను மதிய உணவு திட்டம் மெனரி அவினு, அதாவது ஹாஸ்டல் மெனவே. ఇలా హాస్టల్ அவினு, ఉండాల அவினு, அவர தாளா கர்மவீரர் காமராஜர் அவர ஸ்கூல் அவரதான். தெல்ல சீட்டின் அவர பொல்டம் சலாரியா ஹாஸ்டல் சீட்டினு. எல்லை அமி காவுச்சி தமிழ்நாடு பூரா கல்யா ஓனாமினு யோசிச்சினு. தமிழ்நாடு பூரா மதிய உணவு திட்டம் காமராஜர் கல்யா தக அடிப்படை அவர சௌராஷ்டிரா மேல்நிலைப் பள்ளி மெனத்த சந்தோஷம் கெனங்கன் சங்குலரசி.
బాబు, పొల్టము అవి కొల్ల మారి అట్మాస్ఫియర్, కొల్ల మారి ఫెసిలిటీస్?
ஸ்கூல் அவி చొక్కడు గ్రౌండ్ చొక్కడు మొట్ట హోదసి. ల్యాబ్ ఫెసిలిటీ చొక్కడు హోదసి. ల్యాబ్ అవి physics lab, chemistry lab, biology lab, chemistry lab. அடுத்து computer lab, computer lab అవి స్మార్ట్ క్లాస్ இருக்கு. ஸ்மார்ட் கிளாஸ் தெல்ல அது அவங்க அவி చొక్కడు అవి డెవలప్ செல்ஃபோன் இருக்கு.
తెలి చొక్కడు ఎగను సత్యం బాబు. అత్త అవి కోన మనది బాబు, అట్మాస్ఫియర్ అవి చొక్కడు హోదే హల్ది చొక్కడు చోత ముసలి అవి చొక్కడు వివరణగా క్లియర్గా సంగరది. நம்ம వద్యాను అంద அத்த சேத்த ட்ரெண்ட் அவி தெனு செகட்ட ராசி. தெமம் ஃபெசிலிட்டி ரேதிஸ் அஸ்கி அவி லர்ன் கலத்தும் சை. அப்புறம் அவி எல்லா ஸ்கூலும் அவி பொல்டம் அவி சே தட் is இக்க தூரம் அவி பபு ஹொல்ல ரேசி. இல்ல அப்புறம் உண்ட டீம் ஒர்க் மாதிரிஸ். அந்த பபு உண்ட ஹால் எகே சொன்னாங்க. வத்தியானு பஜ, மாய் பாபுன் சப்போர்ட் பஜ, அஸ்கிய பஜ, அஸ்கிய ரேதிஸ் அமி ஹொல்ல வத்தும் சை. இல்லஸ் இந்த எக்ஸாம்பிள் பபு செகேசி. அஸ்கி துனு சீரானோ 10th +2 டேடா பொல்டம் சோத பிள்ளனவி இக்க கெணம் கடிதியாசி துமி அஸ்கிதுனு ஐக்கிரானோ. இதே மாதிரி அஸ்கி குமான் அஸ்கி டேலண்டட் சத்த எங்க பூரா பராட் கல்லி அவனம் நத்த ஒன்டே அவடனும் சௌராஷ்டிரா வேர்ல்டு ஜுக்கு ப்ரோக்ராம் அமை கெல சத்த, வெதுர் வதனி மத்த ப்ரோக்ராம் அமை கெல சத்த, தெல்ல காயம்
டேலண்ட் அஸ்கி சத்த. தமம் செஸ் போர்டுமோ, கேரமோ, தமம் இன்டர்நேஷனல் லெவலுமோ, ஜியா பிள்ளன் பூரா அவி தென்னை ஆனோ, தெல்ல பிள்ளனு பூரா 26 எபிசோட் பென் கெட்டியா. நீ சிலம்பம்லே ஒரு பிள்ளன் தெல்ல பிள்ளனு அவி இந்த மாதிரி டேலண்டோட பிள்ளன் ரானோ, உள்ள புலோகம் நகரி அமி அவி பக்கத்த ரெடி. இதே மாதிரி இந்த அபிஷேக டேலண்டட் மாதிரி அவங்களோட டேலண்டட் தெக்கெங்கனோ ஏர் நிகழ்ச்சி.